வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, உலகத்தில் எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்குது. அந்த மருத்துவ முறைகளில் இதையும் தாண்டி மலர் மருத்துவம்னு ஒரு மருத்துவம் இருக்கான். அதை ஒரு 23 வருடமாக கடுமையான ஆராய்ச்சி பண்ணி, ஐயா பேர் நாகலிங்கம்னு பேர். அவர் இந்த மலர் மருத்துவத்துக்குள்ளே என்னமோ தீராத ஒரு தாகம் வந்து அதில் ஏன் போனார், எதுக்கு போனார், என்ன இதனுடைய நன்மைகள் அன்னு இப்போ நம்ம அந்த ஐயாவை கேட்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன்.
வணக்கம்.
அது என்னமோ நான் மனம் விட்டு கேட்குறேன். ஐயா, உலகத்திலே மிக சிறந்த ஒரு வைத்திய முறை, சிகிச்சை முறை அலோபதி தான். அது தொன்று தொட்டு இருந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி நிறைய மருத்துவ முறைகள் பெருகிக்கிட்டே வருது. இவ்வளோ முறைகள் இருந்தும் உங்களுடைய ஆழ்மனம் ஏன் இந்த மலர்கள் உள்ள மனத்தையும் இதில் ஏன் இவ்வளவு ஆழமாக ஏன் உங்கள் மனம் போகுதுய்யா? இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
அதாவது
நான் எல்லா ஜனங்களுக்கும் உண்மையை சொல்லலான்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
உண்மையாகவே அது நானே ரொம்ப யோசித்து கண்டுபிடிச்சதான் இந்த கேள்வி சரியான விடை சொல்லணும்.
சரி. ம்
டாக்டர் பாச் புக்கில் மற்ற மருத்துவத்துக்கும்
ம் ம்
இந்த மலர் மருத்துவத்துக்கும் என்ன வேறுபாடுங்கிறத தெள்ள தெளிவாக விளக்கிட்டார்.
சரி.
மித்த மருத்துவ முறையை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு அது ஒரு பெரிய அனுபவம் இல்லை. நம்மளால் அதை விளக்கமாக சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் ஆழமான பரிச்சயம் இல்லை. மருத்துவம் பண்ணவங்களை பார்த்து கேட்டு எப்படி இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு தான் அந்த மருத்துவம் தெரியுமே ஒழிய மற்ற மருத்துவ முறை. இந்த பாச் மலர் நம்ம ஆழமாக போய் படித்ததுனால அவருடைய முறைகளை நம்ம அறிஞ்சதை, நாம் உணர்ந்ததை எடுத்து சொல்ல முடியும். ஆனால் பாச் எந்த டிசீஸ், எந்த நோயுமே உடலில் ஏற்பட்டது அல்ல, அது அவனுடைய ஆன்மாவில் ஏற்பட்ட பதிவுகளின் பிரதிபலிப்பே அப்படிங்கிறதுக்காக the disease by itself is not in the physical plane, it is in the spiritual plane அப்படிங்கிற வேர்டை எழுதியிருக்கார். ஸோ இந்த மலர்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரிந்த உடல் உறுப்புகளில் இல்லை, கண்ணுக்கு தெரியாத ஸ்பிரிச்சுவல் பார்ட்டில் வேலை பார்க்குது. இது என்னென்னா, என்சான் உடம்புக்கும் சிரசே பிரதானம் அப்படின்னு நம்ம ஒரு பழமொழியை சொல்லியிருக்கோம். என்ன அர்த்தம்னா, கழுத்துக்கு கீழே உள்ள அத்தனை உறுப்புகளையும் கவர்ன் பண்ணக்கூடிய சிஸ்டம் மூளையில் இருக்குது. யாரும் இப்போ ஹார்ட்டை பார்க்குற மாதிரி மூளையில் உள்ள ஹார்ட்டுடைய இதை பார்க்க முடியாது, கிட்னியை பார்க்குற மாதிரி அங்கே பார்க்க முடியாது. ஆனால் அந்த கிட்னியை ரெகுலேட் பண்ணக்கூடிய அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் பார்ட் பிரெயினில் இருக்குது. நம்ம பிரெயின்னு சொல்லிட்டு விட்டுறோம், மூளைன்னு சொல்லிட்டு விட்டுறோம். அதில் கவர்னிங் சிஸ்டம் அதை ப்ராப்பராக கவர்ன் பண்ணால் மாத்திரம்தான் கீழே உள்ள பாடியில எல்லாம் கவர்னிங் ஆகும். நான் அனல் மின் நிலையத்தில் வேலை பார்த்ததுனால தெரியும், அவ்வளோ பெரிய இயக்கத்தை பெரிய பெரிய வாழ்வுகளில் ஆயில் ப்ரெஷர் கொண்டு தூக்குறதுக்கும் குறைக்கிறதுக்கும் அதுக்கு கரஸ்பாண்டிங் ஒரு சின்ன வால்வை தூக்குனா அது மேலே ஏறிடும். இதுதான் கவர்னிங் சிஸ்டம். அதேமாதிரி இங்கே உள்ள வளர்சிதை மாற்றங்களை இதுக்கு கரஸ்பாண்டிங் இடமா மூளையில் உள்ள கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு பிளட் வெசல் தந்தூரிகளில் சின்ன சின்ன ஏற்படக்கூடிய மாற்றங்களை சரி செய்வதன் மூலம் கீழே உள்ள பார்ட்டுக்கு பர்மனெண்ட் இருக்கும். அதை அவர் சொல்லலை, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்னதே, the disease by itself is not in the physical plane, it is in the spiritual plane. So இந்த ஸ்பிரிச்சுவல் பிளேனில் உள்ள வியாதி சரிபடுத்தப்படாமல் இந்த ஃபிசிக்கல் பாடியில் எந்த மாற்றங்களையும் நிரந்தரமாக குணமடைய வைக்க முடியாது அப்படிங்கிற ஆற்றலை அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு முன்னோடியாக வாழ்ந்த டாக்டர் சாமுவேல் ஹனிமன் என்ற ஜெர்மனிய ஹோமியோ மருத்துவ மேதை அவர்களும், நீங்கள் ஒரு வியாதியை குணப்படுத்தும் பொழுது அந்த மனிதனின் ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. மூட்டு வலியும்பாங்க, ஹார்ட்டில் வலியும்பாங்க, கண்ணில் வலியும்பாங்க, பிபிம்பாங்க, சுகரும்பாங்க. இதை மாத்திரம் கன்சிடர் பண்ணாதீங்க. அவனுடைய மைண்ட் சிம்டம் என்னன்னு பாருங்கள். கோவப்படுறவனா, பொறாமப்படுறவனா, பயப்படுறவனா, பழைய வேதனைகளை நினச்சி வேதனைப்படுறவனா, அதாவளே அவங்க மைண்ட் சிம்டம்னு எடுத்திருக்காரு டாக்டர் ஹனிமன். இந்த மைண்ட் சிம்டம்ஸுக்கும் மருந்து கொடுத்தால் மாத்திரமே பூரணத்துவம் அடையும் என்பதை ஆழமாக சொல்லியிருக்காரு. அதை புரிஞ்ச பாச்சு பிற்காலத்தில் மலர்கள் அந்த ஸ்பிரிச்சுவல் பார்ட்டில் வேலை பார்க்குது, ஃபிசிக்கல் பாடியில் வேலை பார்க்கலன்னு கண்டுபிடிச்சி அந்த மாற்றங்களை மிக எளிமையாக மலர்களை கொண்டு குணப்படுத்த கண்டுபிடிச்சிருக்காரு. நான் ஈர்க்கப்பட்டது அவருடைய ஒரே வார்த்தை தான், the disease by itself is not in the physical body, it is in the spiritual plane.
ஐயா,
We have to tame in the, we have to correct in the spiritual body and not the physical body. இப்போ ஒரு உதாரணம் அதை சொல்லணும்னா, ஒரு கண்ணாடி இருக்குது, ஒரு ஆள் நிற்கிறாரு, அந்த ஆளுடைய பிம்பம் கண்ணாடியில் தெரியுது. அதையே துப்பாக்கியில் எத்தனை சுட்டாலும் அவர் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாம் அந்த பிரதிபலிப்பை தான் சுட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி நம் வியாதி உடம்புல இருக்கிறத போய் தாக்க தாக்க அதோடைய மூல காரணத்தை நாம் கரெக்ட் பண்ணவில்லை என்பது தத்துவத்தை அவர் உணர்த்தியிருக்காரு. அதை உணர்ந்ததுக்கப்புறம் இந்த மருத்துவ முறையில் நம்ம பல ஆராய்ச்சிகளை செஞ்சு வெற்றி பெறலாம்ங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்படி தான் எடுக்க ஆரம்பித்தேன். அது எனக்கு பலன் கொடுத்துருக்கு.
ஐயா, உலகம் பூரா எல்லாருக்கும் சந்தேகம், இந்த பேட்ச் ஒரு ஆங்கில மருத்துவர், ஒரு அலோபதி மருத்துவர், அவர் ஏன் இந்த மலர் மருத்துவத்துக்கு வந்தார்? கொஞ்சம் காரணம் சொல்லலாமா?
டாக்டர் எட்வர்ட் பாச் தன்னுடைய உடல் உபாதைகளில் கஷ்டப்படும் பொழுது அவரும் அவர் சார்ந்த மருத்துவர்களும் அதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அந்த ஆராய்ச்சியின் மூலம் பூரண குணம் கிடைக்குமான்னு பார்த்து, இல்லை, இவருடைய பாதிப்புகள் முழுமையாக நீக்க முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால் கூடிய விரைவில் இறப்பு என்பதுதான் அதோடைய கடைசி நிலை, அதனால் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், இதை க்யூர் பண்ண முடியாதுன்னு அவற்றை அனுப்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அடுத்து ஏதாவது ஒரு மருத்துவ முறையை தேடணும்னு போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, இந்த நாம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மருத்துவ முறையில் உள்ள மருந்துகள் எல்லாம் இன்ஆர்கானிக், ஆனால் பாச் கண்டுபிடிச்ச மலர்கள் எல்லாம் ஆர்கானிக். இன்ஆர்கானிக் மருத்துவத்தை விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ண முடியுமா? இதனால் நாம் முழுமையாக குணமடையவில்லை, அடைந்திருந்தாலும் கூட அதில் ஒரு சில பக்க விளைவுகள் நமக்கு வருகிறது. அதிலிருந்து நம்ம விடுபட முடியலை. இந்த பக்க விளைவுகளிலிருந்து விடுபடுற மாதிரி பூரண குணம் மாத்திரம் பண்ணணும் அப்படின்னு தேடி போனதில் இந்த மித்த மருத்துவ முறைகள் எல்லாமே அவ்வளவும் சயின்ஸாக பார்க்குறேன். எனக்கு இதில் இது இருக்குன்னா நீ காமிச்சா தான் ஒத்துக்குருவேன், அதை சயின்ஸாக பார்த்தா தான் ஒத்துக்குருவேன் அப்படிங்கிற மாதிரி மித்த மருத்துவங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் டாக்டர் பாச் அவர் ஒரு சயின்டிஸ்ட் இல்லை, அவர் ஒரு ஸ்பிரிச்சுவலிஸ்ட்டாக வாழ்ந்துருந்திருக்காரு. அந்த ஸ்பிரிச்சுவலிஸ்ட்டாக வாழ்ந்ததுனால அவர் ஒவ்வொரு மலரையும் எடுத்து சயின்ஸ் முறைப்படி ஆராய்ச்சி பண்ணலை. அந்த மலர்கள்ட்ட போய் நிற்கையில் அவருடைய இன்ட்யூட்டிவ் பவர் அந்தந்த மலர்களின் தன்மையை உணர்ந்திருக்கார்.
எந்த டெஸ்ட்டும் பண்ணலை. அந்த ஒத்த அதிர்வுகள் இவருக்கு தெரியுது. அந்த ஸ்பிரிச்சுவல் பாடிக்கு, அவருடைய ஞானத்துக்கு இந்த உணர்வுகள் தெரியுது. அதை வச்சு மருந்து எடுத்துட்டார். அந்த நோக்கு நமக்கு இருந்தால், நமக்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் அதோடு ஒத்து வாழணும், அப்போ தான் புரியும். அந்த ஞானத்தில் அவர் ஒரு மலர்கிட்ட போய் நிற்கையில் அவர் எடுத்தது அவ்வளவு இன்ட்யூட்டிவ், not science. அவர் இன்ட்யூஷனில் உணர்ந்த அப்புறம் மருந்தாக்கிட்டார். நாம் தெய்வங்களையும் அப்படித்தானே பார்க்குறோம். தெய்வங்களை பார்க்க முடியாது, தெய்வங்களை உணர முடியும். அந்த உணர்வு தான். அதை அவர் ஒவ்வொரு மலருக்கும் என்ன இருக்குன்னு சயின்ஸாக பார்க்கல, ஸ்பிரிச்சுவலாக உணர்ந்திருக்கார். அதனால் அவருடைய கண்டுபிடிப்பு தெய்வீகமானது என்பதால், அந்த தெய்வீகத்தன்மையோடு அந்த மலர்கள் இருப்பதால் அந்த மருத்துவம் சிறந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நாம் நம்புகிற மாதிரி தெய்வம் நம்ம வாழ்வியலில் ஒரு நாளும் கெடுதல் பண்ணாது. அந்த மலர்களும் தெய்வத்தன்மை உள்ளதுங்கிறதுனால ஒரு நாள் நம்மளை கெடுதல் பண்ணாது. அந்த தெய்வத்தன்மை உள்ள மலர்கள் தவறாக எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு ஒத்த அதிர்வுகளை கொடுக்க முடியலைன்னால் பரவாயில்ல, கெட்ட அதிர்வுகளை கொடுக்கறதில்ல. தெய்வம் ஒரு நாளும் கெடுதல் பண்ண முடியாதுங்கிற தத்துவம் இந்த மலர் மருத்துவத்தில் வந்துடுது. எந்த மலர்களை நாம் தவறாக எடுத்துக்கொண்டாலும் அவைகள் தெய்வீகத்தன்மை உள்ளது என்பதால் கெடுதல் பண்ணதில்லை. கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தா அது ஆற்றல் மிகு குணத்தை ஏற்படுத்துது. அதனால் அவருடைய ஆராய்ச்சியில் நான் எடுத்த வேர்டு இதுதான். அவர் போய் உணர்ந்து எடுத்திருக்கார். அந்த பூவை எடுத்து அதில் என்னென்ன இருக்குன்னு கெமிக்கல் எடுத்து ஆராய்ஞ்சு, அது சயின்ஸாக பார்க்கல, அதுக்கிட்ட போய் நிற்கையில் அந்த உணர்வுகள் தன்னை மேம்படுத்தியிருக்கு. அதுதான் நம்மளுமே சொல்கிறோம்ல, அந்த உணர்வுகளோடு வரையில் நான் இந்த கடவுளை பார்த்தேன் அந்த கடவுளை பார்த்தேங்கிறோம் இல்லையா? அந்த அந்த உணர்வோடு நம்ம ட்ராவல் பண்ணையில் அந்த உணர்வுடைய தன்மையை நம்ம பெறுறோம். அந்த வைப்ரேஷனோட உணர்வுன்னு நான் சொல்கிறது வைப்ரேஷன். அதை அவர் உணர்ந்ததுனால அவருடைய பயணம் நம்மெல்லாம் அந்த அளவுக்கு இருப்போமான்னு தெரியாது. பயணம் உலகத்தை வழிகாட்ட மிகவும் பயன்படுங்கிறதுனால மலர் மருத்துவம் மக்களை நல்வழிப்படுத்த வாய்ப்பாக இருக்கும் என்று ஆழமாக நான் ஆரம்ப காலத்திலே நம்பிட்டேன். அதுக்காக ஏற்பட்ட ஆராய்ச்சியிலும் ஆராய்ச்சியில் முடிவும் தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம்.
இதோடு நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, வாட்ச் ஏன் இந்த மலர் மருத்துவத்துக்கு நிர்பந்திக்கப்பட்டார்? ஏன் அவர் ஆழ்மனம் ஏன் இதுக்கு போனார்? எப்படி அவர் உடலில் உள்ள குறையை மனதால் மலர்களால் எப்படி குணப்படுத்தினார்னு இவ்வளவு அற்புதமாக சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. மறுபடியும் உங்களை வெகு விரைவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
இதை விட வேறொரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.